கண்டிப்பாக வந்து ஒருத்தனுக்கு யாருக்கெல்லாம் வந்து கோர்ட்டு கேஸு, அரசு உத்தியோகம், அரசு வழியாக இருக்கோ அவங்களுக்கு அப்பாவுடைய அன்பே கிடைக்காது. ஜாதகத்தில் சூரியன் எந்த கட்டத்தில் இருக்குது அதை பொறுத்து அவங்க அப்பாவுடைய தன்மை. அப்போ சூரியன் உச்சமாக இருக்கா, அப்போ அவங்க அப்பா எப்படி இருப்பாருன்னு எங்களுக்கு ஒரு லாஜிக். சூரியன் நீசமாக இருக்கா, அதுக்கு ஒரு லாஜிக். இதே மாதிரி சந்திரனுக்கு, செவ்வாய்க்கு, சுக்கிரனுக்கு. அப்போ நம்ம என்ன செய்யறோம்னா, ஒரு ஜாதகத்தை திறந்தோடனே கிரகங்களை பார்க்குறோம். ரீடிங் ஓடிக்கிட்டே இருக்குது, ஒரு ஸ்கேல் ஓடிக்கிட்டே இருக்குது இல்லைங்களா? இந்த ஸ்கேல் மாதிரியே கிரகங்களே எங்களுக்கு ஒரு ஸ்கேல் இருக்குது. அப்போ எப்படி நீங்கள் செகண்ட் ஒரு இடத்துல யூஸ் பண்ணுறீங்க, மினிட்ஸ் ஒரு இடத்துல யூஸ் பண்ணுறீங்க, ஹவர்ஸ் யூஸ் பண்ணோம், அது மாதிரி நாங்கள் சந்திரனை ஒரு இடத்துக்கு. அப்போ என்னன்னா இதை சிக்னிஃபிகேட்டராக எடுக்கிறோம். அப்போ ஒரு ஜாதகத்தை திறந்தோடனே அந்த கிரகங்களுடைய ஸ்பீடுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஸ்பீடையும் மேட்ச் பண்ணும். இப்போ நான் பிரச்சனைன்னு சொல்லிட்டேன், இந்த பிரச்சனையை மாற்றுறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்குன்னா கண்டிப்பாக முடியாது. ஹிந்தி படத்தில் பார்த்தேன், அந்த ஹீரோ அழகாக இருக்கிறாரு. ரெண்டு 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 நாளைக்கு தொடர்ந்து பூஜை பண்ணா நான் அது மாதிரி ஆயிரலான்னு சொன்னால் ஏற்றுக்குவீங்களா? அப்போ வாழ்க்கை மட்டும் எப்படி மாறும்னு நம்புறீங்க?
பரிகாரம் பண்ணா பலிக்காது.
பரிகாரம் பண்ணால் பரிகாரம் பண்ணுறவங்களுக்கு லாபம், உங்களுக்கு 5 நிமிஷம் லாபம் கிடையாது. ஏன்னா ஜோசியர் மேலே வைக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்ன, இவர்கிட்ட நான் போனேன் இவர் ஒரு மாதிரி சொல்றாரு, இவர்கிட்ட போனேன் இவர் ஒரு மாதிரி சொல்றாரு, இப்போ இதில் எதை நம்புறது?
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். இந்த எபிசோட்ல பொதுவான ஒரு டாபிக் எடுத்து நம்ம டிஸ்கஸ் பண்ண இருக்கோம். அதாவது ஜாதக பலன் வந்து அடிப்படையா எப்படி பார்க்கணும் அப்படிங்கறத தான் தெரிஞ்சுக்க போறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் rajanadi jothidar திரு KA.Parthiban அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம், இறை தேடி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இப்போ என்னுடைய ஜாதகத்தை நான் கொண்டு போய் காட்டுறேன். ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா அந்த 10 பேரும் ஒரே மாதிரியான பலன்களை சொல்றது இல்லை. ஒருத்தவங்க வந்து லக்னத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சொல்றாங்க, ஒருத்தவங்க வந்து நட்சத்திரம் கேட்டே சொல்றாங்க, ஒருத்தவங்க ராசியை கேட்டு சொல்றாங்க. ஒன்றாம் எண்ணுக்குடியவர் ஏழாம் இடத்தில் இருக்கிறார் இப்படி சொல்லும் போது அடிப்படையா எல்லாருக்கும் புரியறது இல்லை. ஒரு ஜாதக பலன் அப்படிங்கிறது எப்படி அடிப்படையா இருக்கணும், எப்படி சொல்றாங்க?
ஓகே, இப்போ நீங்கள் கேட்டது வந்து இப்போ ஜோசியர் மேலே வைக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, இல்லைங்க நான் உங்களை சொல்ல, நான் பொதுவாக மக்கள்கிட்ட இருந்து பேசுறது, இவர்கிட்ட நான் போனேன் இவர் ஒரு மாதிரி சொல்கிறாரு, இவர்கிட்ட போனேன் இவர் ஒரு மாதிரி சொல்கிறாரு, இப்போ இதில் எதை நம்புறது?
குற்றச்சாட்டு கிடையாது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாணி இருக்கு.
அப்போ ஒரே ஜோசியம் தானே பார்க்குறீங்க. இது வந்து ஜோதிட மறுப்பாளர்கள் சொல்கிறதும் இதே தான் சொல்கிறாங்க. இப்போ எல்லாரும் ஒன்றா தானே சொல்லணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் டாக்டர்கிட்ட போகிறீங்க, ஒரே ரிப்போர்ட் எடுத்துகிட்டு போய் பார்த்தா எல்லா டாக்டரும் ஒரே ஒரு ஒப்பீனியனை கொடுக்க போகிறது இல்லை. அவங்க அவங்களுடைய நாலேஜுக்கு தகுந்த மாதிரி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் ஒரே வயசும் இல்லை. இப்போ ஒரே காலேஜில் படித்த எல்லாருமே வந்து கலெக்டர் ஆகிறது இல்லை இல்லைங்களா? அவங்கவுங்களுக்கு நாலேஜ் அதிகம், அவங்கவுங்களுடைய முயற்சிகள், அவங்களுடைய சூழல்கள் மாறுறது போல் எங்களுக்குள்ளேயும் ஜோசியத்துக்குள்ளேயும் நிறைய வேரியேஷன் இருக்குது. அது எங்களோட அனுபவத்தினாலையும் வருது, எங்களுடைய மெத்தடுனாலையும் வருது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் என்ன செய்கிறோம்னா, இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, ஒரு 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 10 ரூல் தான் எங்கள்கிட்ட இருக்குது.
உண்மையிலே அவ்வளோதான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ.
10 ரூல் தான் இருக்குது. அந்த 10 ரூலை வச்சுக்கிட்டு நாங்கள் என்ன செய்யறோம்னா, இப்போ உங்கள் வீட்டு சமையல் ரூமில் எத்தனை ஐட்டம் இருக்கும் அப்படின்னா அதில் ஒரு 10 ஐட்டம் தான் இருக்கும். அதை வச்சு நீங்கள் எவ்வளவோ வெரைட்டிஸ் செய்கிறோம் இல்லைங்களா?
செய்ய முடியும்.
அது மாதிரி ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை ஹேண்டில் பண்ணுறதுல ஒரு 10 ஐட்டங்கள் 10 ரூலை வச்சுக்கிட்டு நம்ம மாறி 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 போட்டு 700 கோடி பேருக்கும் இதே தான் பலன்.
ஓகே.
அப்போ இதில் என்னன்னா, நான் இந்த ஜாதகத்தை நான் எவ்வாறு ஹேண்டில் பண்ணுறேன்றது என்னுடைய முன் அனுபவத்தை பொறுத்து இருக்கு. இப்போ நான் வந்து ஊரில் வந்து ஒரு புளி மரத்துக்கடியில் ஒரு ஜோசியம் பார்க்குறேன்னு வச்சுக்கோங்களேன். என்கிட்ட 20 ரூபா கிளைண்ட் ஒரு 10 பேர், 50 ரூபா கிளைண்ட் 5 பேர் இருக்கான். மொத்தமே 55 பேரை தான் நான் வந்து திருப்பி திருப்பி என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். இந்த 55 ஜாதகத்தை தவிர்த்து மீதி எந்த ஜாதகம் எனக்கு கிடைக்காது. அதுக்கு மேலே பார்த்தா புக்குகளில் தான் படிக்கணும். புக்குகள் வந்து 1000 வருஷத்துக்கு முன்னால் எழுதின புக்கு, அப்போ எழுதி வச்சிருப்பான். வாகன யோகம், குதிரை யோகம், யானை யோகம் எழுதி வச்சிருப்பான். அதையே நான் திருப்பி திருப்பி மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கணும். அந்த ஜோசியருக்கும் கரண்ட்ல ஒரு நாளைக்கு 25-30 கிளைண்ட் பார்க்கக்கூடிய ஜோசியருக்கும் வித்தியாசம் இருக்குது. அவர் ரொம்ப நேரம் இழுத்து பாடுறது ஒரு 2 செகண்ட்ல முடிப்பார். இப்போ போன வாரம் என்கிட்ட ஒரு கிளைண்ட்டு, அந்த அம்மா வந்து ஜாதகம் கொடுக்குறாங்க. உங்கள் வீட்டில் யாருக்கு 2 கல்யாணம்னு கேட்குறேன். என் பொண்ணுக்கு 2 கல்யாணம். ஏன்னா அந்த பையன் ஜாதகத்தை கொடுக்குறாங்க. பொண்ணுக்கு 2, பொண்ணு வந்து பையனுக்கு மூத்ததா இளையதான்னு கேட்குறேன். அப்போ இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாதான்னு கேட்குறீங்க இல்லைங்களா?
சரி.
ஓகே. அப்போ என்னன்னா இதெல்லாம் வந்து ஜாதகத்தில் குறியீடுகள் எழுதி வச்சுப்பாங்க. அதை தான் ஜோசிக்காரங்க சொல்கிறாங்க. இதை கண்டுபிடிக்க முடியாது. அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து இந்த குடும்பத்தில் யாருக்கு அப்பா தங்கச்சிக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சு, 2 டிவோர்ஸ் ஆகி இன்னொரு கல்யாணம் பண்ணுறாங்க. சரி, இந்த பையனுக்கு இன்னும் குழந்தை பிறக்கலையா? ஆமாங்க பிறக்கல. சரி, அந்த பிள்ளை ஜாதகத்தை கொடு. பிள்ளை ஜாதகத்தை போடுறோம், அந்த பொண்ணு ஜாதகத்தை போடுறோம்.
சரி.
2 பேரும் ஒற்றுமையாக இல்லையே, 2 பேத்துக்குள்ள பிரிவுகள் தெரியுதேம்மா. ஆமாங்க சார் பிரிவு இருக்குது. இது டிவோர்ஸுக்கு போகாமல் பார்த்துக்க, அடுத்த வருஷம் டிவோர்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அடுத்து கேளுன்னு சொல்கிறேன். இவ்வளோதானே மேட்ரு.
சரி.
அடுத்து கேளு, இன்னும் ஆழமாக சொல்லுங்கள். ஆழமானா நான் இறங்கி போய் தான் சொல்லணும், ஏதாச்சும் கிணத்துக்குள்ள ஒன்று தான் பலன் சொல்லணும். என்ன ஆழமானா இல்லை வேறு ஜோசிக்காரனா வேற என்னென்னமோ சொல்கிறாங்க அப்படின்னா அவர்கிட்டே கேட்டுருங்க, என்கிட்ட எதுக்கு வந்தேன், என்கிட்ட வந்து இவ்வளோதான் பலன். இல்லைங்க சார் அந்த பிள்ளையை பற்றி இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள், எப்படி ஒரு மருமகன் நடத்த கட்டவன்ற அளவுக்கு நான் பேசணுமா? அப்போ அவங்க என்ன எதிர்பார்த்து வராங்கன்னா, அவங்க ஒரு குற்றவாளியை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இவங்களுக்கு மேலே ஏதாச்சும் ஒரு ஜோசிக்காரன் குற்றம் சொன்னால் அந்த ஜோசிக்காரன் கரெக்ட்.
கரெக்ட்.
அப்போ அந்த பொண்ணு நல்லாவே இருந்தால் கூட அது நல்லா இருக்குன்னு சொன்னால் அதை நான் ஏன் வர்ணனை செய்யணும்?
பதில இவங்க கிட்ட வச்சுக்கிட்டு கேள்வி.
இந்த மாதிரி ஆளுங்க நிறைய பேர் குழப்பத்தில் இருக்கிறாங்க. இது ஜோசியம் இல்லை. அப்போ ஒரு ஜோதிடம் என்பது லாஜிக்கலாக பேசணும்னா, ஏன்னா இப்போ நம்ம ஒரு துறையை கமர்ஷியலாக கையாளக்கூடியது இருக்குது, ரொம்ப ஜனரஞ்சகமாக கையாளக்கூடியது ஒன்று இருக்குது, டெக்னிக்கலாக கையாளக்கூடியது. டெக்னிக்கலாக இருக்கிறது ஜனரஞ்சகமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது வந்து உங்களுக்கு ஒரு ஃபார்முலா தான், ஜஸ்ட் ஃபார்முலா, அவ்வளோதான். அந்த ஃபார்முலாவை தாண்டி அதுக்கு எதுவுமே தெரியாது. அது வந்து பிளாங்காக இருக்கும். யார் போய் அந்த ஃபார்முலா அப்ளை பண்ணாலும் அதே தான் வருன்ற மாதிரி. அப்போ ஜோசியம் என்பதை நீங்கள் டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ரொம்ப கம்மியான ஒரு ரூல்ஸை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கமர்ஷியலாக பார்க்கும் பொழுது அதுக்குள்ளே நீங்கள் வந்து இப்போ நிறைய ஆப் வந்துருச்சு, நிறைய ஜோசிய ஆப் வந்துருச்சு. அதுக்குள்ளே போனீங்கன்னா அஸ்ட்ராலஜரை வந்து பரிகாரம் சொல்ல சொல்லி ப்ரெஷர் கொடுக்குறாங்க.
ஓகேங்களா? ஏன்னா இது வந்து கமர்ஷியல் வேர்டு, அதாவது ஃபுல்லாகவே கமர்ஷியலாக தான் போகுது. வரவங்களே வந்து அவங்கள ஈர்க்கிறதே வந்து ஃப்ரீன்னு ஈர்க்கிறாங்க, ஃப்ரீன்னு ஈர்க்கிறதுக்கப்புறம் உள்ள வந்ததுக்கப்புறம் ரீசார்ஜ் பண்ணுங்கிறாங்க. இது வந்து கமர்ஷியலாக இருக்குது. அதுக்கப்புறம் ஜனரஞ்சகமாக பேசுறது, வரவங்களை கவர்ச்சியாக பேசி என்னென்னமோ பேசி இந்த ஜோசியர் பார்ப்பா போனோடனே அப்படியே உருக வச்சுட்டாருன்ற மாதிரி. இந்த 3 டைப் ஆஃப் இருக்குது. கமர்ஷியலுக்கும் டெக்னிக்கலுக்கும் தொடர்பு இல்லை, சுத்தமாகவே இல்லை. எனக்கு ஜாதகத்தை பற்றி சுத்தமாக தெரியாட்டினா கூட ஜாதகத்தை திறந்து வச்சுட்டு அடேங்கப்பா பெரிய ஆளாக இருக்குங்க உங்களுக்கு, சூப்பரான ஆளாச்சுற, நல்லா பேசி கரெக்ட் பண்ணுறீங்களே சார், காசு கொளிக்கும் சார் கையில், இப்படின்னே வந்து பாசிட்டிவாவோ இல்லைன்னா பயமுறுத்துற மாதிரி கொஞ்சம் நேரம் கழிச்சு பேசுவாங்க.
பாசிட்டிவா சொல்றது.
ஓகேங்களா? இந்த ரெண்டையும் கலந்து ஜாதகத்துக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லாமல் பேசுறது நிறைய இருக்குது. இப்போ காமனாக நான் வந்து ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கேன், ஒரு எப்படியும் ஒரு 350-400 லைன் இருக்கும்.
சரி
உங்களுக்கு ஆதார் கார்டில் பேர் தப்பாக இருக்கும், யார் பேர் தப்பா இல்லை ஆதார் கார்டில் இல்லைங்களா? உங்களுடைய முகம் ஆதார் கார்டில் கிளியராக இருக்காது இப்படின்னே பலன் போட்டோம்னா யார் முகம் தான் ஆதார் கார்டில் கிளீனாக இருக்கு இல்லைங்களா?
சரி.
மொட்டிகையில் அடிபட்டிருக்கும், கிச்சனுக்கு கிழக்கு பக்கமாக சிவன் கோயில் இருக்கும், ஹாலுக்கு மேற்கு பக்கமாக இருந்தால் உங்கள் மனைவி வருவாங்கன்னு சொல்லி இது மாதிரியே பலன் சொன்னால் எல்லாத்துக்கும் ஒத்து போகிற பலனா சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் ஜோதிடம் என்பது அது இல்லை. ஜோதிடம் என்பதை டெக்னிக்கலாக பார்க்கணும்னா ஜோதிடத்தில் ரெண்டே ரெண்டு விஷயங்களை கையாளுறாங்க. சிக்னிஃபிகேட்டர்ஸ்ன்னு சொல்கிறாங்க, குறிகாட்டிகள்.
சரி.
இப்போ ஒரு டாரட் ரீடிங்லாம் ஜோசிக்காரங்க சொல்கிறாங்க. இது வந்து எதனுடைய தொடர்ச்சினா சீட்டு கிளி ஜோசியம் தான்.
கிளி ஜோசியம்.
கிளி ஜோசியத்தில் கிளிட்ட என்ன சொல்கிறாங்க, வெளியே வர சொல்கிறாங்க. அந்த அந்த ட்ரேல அந்த அந்த கட்டுகளை விரிச்சு விட்றாங்க. அந்த கிளி வந்து என்ன செய்யுது, ஏதோ ஒன்று எடுக்குது. எடுத்து கொடுத்தோடனே திறந்து பார்த்தோன்னே முருகன் படம், தெய்வான வள்ளி தெய்வான வருது. உடனே சொல்கிறவருக்கும் சந்தோஷம், கேட்குறவருக்கும் சந்தோஷம். எப்படி ஒரு ஒரு இது என்னத்தை பேசுகிறாங்கன்னா அதுக்கு லீடு ஒன்று இருக்கு. அவரை பற்றி நான் என்ன பேசணும் அப்படிங்கிறதுக்கு ஏதோ ஒரு வகையில் லீடு இருக்கிறோம். இது வந்து சிக்னிஃபிகேட்டர், குறிகாட்டி. இப்போ நான் எதிராளிய நான் என்னவா பேசணும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வகையில் குறிகாட்டுறாங்க. இது வந்து என்னன்னா குறி சொல்லுதல், எதிர்கூறல் அப்படின்ற ஒரு துறை. இது வந்து உலகம் முழுவதும் இருந்திருக்குது. அமேசான் காடுலேருந்து ஆரம்பிச்சு அம்ஜிக்கிற காடு வரைக்கும் இருக்கு. ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி செய்கிறாங்க. அப்போ இந்த குறி எதிர்கூறல் அப்படிங்கிற துறை டெக்னிக்கலாக வருது. இப்போ நீங்கள் இந்த குருவி இந்த கிளி வந்து அதே ஆளை உட்கார வச்சோம்னா முருகன் படத்தை எடுக்குது. அதே ஆளை அடுத்த நாள் உட்கார வச்சோம்னா இந்த கிளி என்ன எடுக்குதுன்னா சிவன் படத்தை எடுக்குது. நீ பரதேசியா போகணும், கல்யாணமே ஆகாது, சுடுகாட்டில் தான் படுத்து கிடக்கணும்னு சொல்ல வேண்டியது இருக்கு. அப்போ இது திருப்பி திருப்பி ஒரே ஆளுக்கு பார்க்கும்போது சரியா வரல.
அது பிரசன்னத்தின் அடிப்படையில கிடையாது.
அதை பிரச்சனைங்கிறது சும்மா எதையாச்சும் ஒன்று உருட்ட வேண்டியதாங்க, ஒன்றும் இல்லை. லாஜிக்காக பேசணும்னா இது கிடையாது, அதெல்லாம் இல்லை.
பிரசன்னமே இல்லையா?
ஓகேங்களா? அப்போ லாஜிக்காக பேசணும் அது கிடையாது இல்லைங்களா? அப்போ இவருக்கு இன்னைக்கு சொன்னாலும் அதே பலன் தான் வரணும், நாளைக்கு சொன்னாலும் அதே பலன் தான் வரணும், 5 வருஷம் சொன்னாலும் அதே பலன் தானே வரணும். அப்போ இது மாதிரி ஏதாச்சும் செய்ய முடியும்னா இதுக்கு குறிகாட்டிகள் எங்கிருந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மக்கள் தேடும் பொழுது வானியல் சாஸ்திரம். ஏன்னா காலம்ங்கிறது வானியல் தான் வருது. இப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா காலம் அப்படிங்கிறது கிரகத்துக்குள்ள வந்து எப்படி இருக்கு, கிரகங்கிறத வந்து இவங்க வந்து ஆன்மீகத்தையும் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் குழப்புறாங்க, கடவுள் இல்லை அந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் இருந்தாலும் இது பியூர் சயின்ஸ்.
சரி.
இப்போ உங்களுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை இருக்குது, ஞாயிற்றுக்கிழமைக்கு அடுத்து திங்கக்கிழமை எதுக்கு வருது வச்சுக்கிறாங்க, அப்படியே வச்சுக்கிறாங்க.
அது கேலண்டர்ல இருக்கு அப்படி வச்சுக்கலாம்.
ஓகேங்களா? அடுத்து திங்கக்கிழமைக்கு அடுத்து செவ்வாய்க்கிழமை எப்படி வருதுன்னா அதுவும் கேலண்டரில் இருக்குது. அப்போ எல்லாமே சயின்ஸ்.
சும்மா சொன்னேன்.
இப்போ உதாரணத்துக்கு பூமி இருக்கு, பூமியினுடைய பாதை இருக்கு. அந்த பாதைக்கு உள்ள இருக்கக்கூடிய பிளானட் வந்து இன்னர் பிளானட்னு சொல்றாங்க. அப்போ புதன், சுக்கிரன், சூரியன் உள்ள இருக்கு. சந்திரனே உள்ள போய் சேர்த்துக்கலாம். அவுட்ரு பிளானட்டுங்கிறது வந்து செவ்வாய், சனி, குரு, சனி.
சரி.
அப்போ இந்த சீக்வன்ஸில் எழுதிக்குங்க. மேலே வந்து சீக்வன்ஸு, கீழே ஒரு சீக்வன்ஸ். இதில் அதிகமான காலங்கள் எடுக்கிறது யாரு? இந்த உள்ள இருக்கக்கூடிய பிளானட்லனா சூரியன் தான். ஒரு மாதம். புதன் வந்து ஒரு 110 நாள், சாரி சுற்றி வர்றதுக்கு 110 நாள் தான் ஆகுது. இது வந்து ஒரு வருஷம் 365 நாள் ஆகுது. அதை விட ஒரு 200 சம்திங் நாள் வந்து சுக்கிரன். சந்திரன் வந்து 27 நாள் சுற்றி வந்துடுது. அப்போ சீக்வன்ஸ் பண்ணுறப்ப சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன். அவுட்ரு பிளானட்டை சீக்வன்ஸ் பண்ணீங்கன்னா சனி, அதுக்கடுத்து குரு, அதுக்கடுத்து செவ்வாய். இதை அப்படியே எண்ணி வந்தீங்கன்னா சனி ஞாயிறுலேருந்து எண்ணிங்கன்னா, இன்னைக்கு ஞாயிறுன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிறுலேருந்து எண்ணிட்டு வந்தீங்கன்னா 24வதுக்கு அடுத்து 25வது கிரகமாக வந்து அந்த சீக்வன்ஸில் வர்றது வந்து சந்திரன் வரும். அப்போ 24 மணி நேரம் ஒரு ஓரைங்கிறது ஒரு மணி நேரம். அப்போ இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிறு ஓரையில் பிறந்ததால் இந்த கிழமை பேர் ஞாயிற்றுக்கிழமை. இதுல இருந்து ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரமாக நீங்கள் கூட்டி வந்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் 6 மணிக்கு வரக்கூடிய ஓரை வந்து திங்கள் ஓரை வரும்.
சரி.
அப்போ அடுத்து திங்கள் ஓரை, அதுலேருந்து எண்ணி வந்தீங்கன்னா அடுத்து செவ்வாய் ஓரை வரும். அப்போ எல்லாமே கணிதங்கள் ரீதியாக வச்சிருக்காங்க. அப்போ நம்ம மித்தாலஜியாக நம்ம வெறுமனே நம்பிக்கை அப்படிங்கிறது தனி, சயின்ஸாக மேனேஜ் பண்ணுறது தனி. அப்போ ஜோசியம் என்பது பியூரா சயின்ஸ் அதை கொண்டு வர ட்ரை பண்ணுறாங்க.
சரி.
அப்போ என்னன்னா இதை வந்து கிரகங்களுக்குள்ள கொண்டு வராங்க. இப்போ உதாரணத்துக்கு கிரகங்களுடைய சீக்வன்ஸ், சந்திரன் தான் வந்து ரொம்ப வேகமாக ஓடுற கிரகம்.
சரி.
அப்போ நம்மளுக்குள்ள எது வேகமாக ஓடுது அப்படின்னா மனசு தான் வேகமாக ஓடுது. அப்போ மனோகாரகன் சந்திரன்.
சரி.
அதை விட சுலோ புத்தி புதன், அதை விட சுலோ ஆசை அது சுக்கிரன், அதை விட சுலோ அறிவு அது சூரியன், அதை விட உடம்பு மாற்றம் செவ்வாய், அதை விட சிந்தனை மாற்றம் குரு, அதை விட தொழில் மாற்றம் சுலோ.
சரி.
அப்போ நான் எத்தனை தொழில் மாறி இருப்பேன்னா நான் ஒரு 5-6 தொழில் மாறி இருப்பேன் என்னோட லைஃப்பில். ரொம்ப மெதுவாக என்னுடைய ஸ்பேன் வந்து அப்படியே போகுது. இது வந்து சனி தான் குறிக்குது.
சரி.
அப்போ எனது வாழ்க்கைக்கும் இந்த கிரகங்களுடைய காலங்களுடைய இது வந்து ஒரு யூனிட்ஸ் தானே. இப்போ நான் அடிக்கடி சொல்லுவேன், இப்போ இந்த இடத்துல ஃபோன் அடிக்கிறாங்க, எங்கே மாப்பிள்ளை இருக்க, திருமொக்கில் இருக்கிறேன், ஒரு 2 செகண்ட் வெயிட் பண்ணு, வண்டி எடுத்து வந்துடுறேன்னு சொல்கிறோம். எங்கே இருக்கிற? பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறேன், ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுன்னு சொல்கிறோம். எங்கே இருக்கிற? திருச்சி பக்கத்தில் வந்துருக்கேன், ஒரு 4 மணி நேரத்தில் வந்துடலாம் அப்படிங்கிறோம். அப்போ நான் ஃபஸ்ட்டு செகண்டுன்றதை யூஸ் பண்ணேன், அதுக்கப்புறம் நிமிஷன்றதை யூஸ் பண்ணேன், அதுக்கப்புறம் மணின்றதை யூஸ் பண்ணேன். இது எல்லாமே காலத்து நம்மளுக்குள்ள ஒரு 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 ரீடிங் ஓடிக்கிட்டே இருக்குது, ஒரு ஸ்கேல் ஓடிக்கிட்டே இருக்குது இல்லைங்களா?
ஆமா. ஆமா.
இந்த ஸ்கேல் மாதிரியே கிரகங்களே எங்களுக்கு ஒரு ஸ்கேல் இருக்குது.
இருக்கு.
அப்போ எப்படி நீங்கள் செகண்ட் ஒரு இடத்துல யூஸ் பண்ணுறீங்க, மினிட்ஸ் ஒரு இடத்துல யூஸ் பண்ணுறீங்க, ஹவர்ஸ் யூஸ் பண்ணோம், அது மாதிரி நாங்கள் சந்திரனை ஒரு இடத்துக்கு. அப்போ என்னன்னா இதை சிக்னிஃபிகேட்டராக எடுக்கிறோம்.
சரி.
அப்போ ஒரு ஜாதகத்தை திறந்தோடனே அந்த கிரகங்களுடைய ஸ்பீடுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஸ்பீடையும் மேட்ச் பண்ணுறோம்.
ஓகே.
அப்போ உங்கள் வாழ்க்கையில் எது மெதுவாக மாறுதோ அதை பூரா சனியோடையும், எது வேகமாக மாறுதோ அது பூரா சந்திரனோடையும், அதனுடைய ஸ்பீடுக்கு தகுந்த மாதிரியும் அதை காரகம்னு பிரிக்கிறாங்க, கேரக்டர்ஸ் அப்படின்னு பிரிக்கிறாங்க.
சரி.
அப்போ ஒரு ஜாதகத்தை திறந்தோடனே உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அந்தந்த கேரக்டராக இருக்குது, அந்தந்த உறவுகளாக இருக்குது.
சரி.
அப்போ அந்த கிரகங்கள் என்னவா இருக்குது? நான் அடிக்கடி கிளாஸ் எடுக்கிறப்ப சொல்லுவேன், ஜாதகத்தை போட்டதில் என்ன தெரியுது, என்ன தெரிகிறது அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி கேட்குறப்ப இதில் வந்து என்ன தெரியுதுன்னா சூரியன் தெரியுது, சந்திரன் அது இல்லை, அப்பா தெரிகிறாரு, அம்மா தெரிகிறாரு. சூரியன்றது அப்பா, சந்திரன்றது அம்மா, புதன்றது சகோதரி. அப்போ உங்களுக்கு காரகங்களாக வீவாகணும். அப்போ ஒரு படத்துல விஜய் கீழே குனிஞ்சு பார்ப்பார், வெறும் பைப்பா ஓடும் டேபிள் கீழே, மேப்பு கீழே, அது மாதிரி உங்களுக்குள்ள ஓடணும். அப்போ ஒரு ஜாதகங்கிறது வந்து ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு உறவு, ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு உறுப்பு, ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு நோய், ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு தொழில்ன்ற மாதிரி காரகங்களை நாங்கள் படிக்கிறோம். அப்போ ஒரு கிரகம் ஒரு ஜாதகத்தை திறந்தோடனே அந்த கிரகம் ஏதாவது சிறப்பு பண்புகளை பெற்றுள்ளதா, பேசிக். இது வந்து ஜோசியம் நிறைய டைப் ஆஃப் astrology இருக்கு. இப்போ வெறும் நட்சத்திரங்களை வச்சு சொல்ற astrology இருக்கு, வெறும் திதிகரண யோகங்களை வச்சு சொல்றவங்களாம் இப்போ இருக்கிறாங்க, ராசிகளை வச்சு சொல்றது. அதுக்கப்புறமா வந்து பாவங்கள், பாவத்திலே வந்து சமபாவம், பிளாசிடஸ் பாவம், கேபி பாவம்னு சொல்லி நிறைய டைப் ஆஃப் பாவாஸ் இருக்கு. அப்போ பாவங்கள் அமர்ந்தது சார ஜோதிடம் சொல்லி இது பிரிஞ்சுக்கிட்டே விரிஞ்சுக்கிட்டே போகுது அவங்களுடைய நாலேஜை பொறுத்து. நம்ம இதனுடைய பேசிக் எங்கிருந்து வருதுன்னா கிரக காரகங்கள். அப்புறம் ஜாதகத்தை திறந்தா இந்த கிரகம் எங்கே உட்காந்துருக்கு? அப்போ ஒரு வேளை ஒரு ஜாதகத்தில் ஒரு சூரியன் ஏதோ ஒரு கிரகத்தில் ஏதோ ஒரு கட்டத்தில் உட்காந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சூரியன்றது தந்தைன்னு நம்மளுக்கு தெரியும். அப்போ அந்த கட்டத்தில் சூரியன் என்ன வேல்யூல உட்காந்துருக்காரு? இப்போ நான் ஒரு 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 வீட்டை திறக்கிறோம், அந்த வீட்டுக்குள்ளே போனோடனே நல்லா வெள்ளை கலரு சட்டையெல்லாம் போட்டுட்டு பனியன் போட்டு மீசையெல்லாம் வச்சுக்கிட்டு முரட்டுத்தனமாக ஒருத்தர் உட்காந்துருக்காரு அப்படின்னா அவர் அப்பா. அதே வீட்டுக்குள்ளே போகிறோம், ஒருத்தர் மிச்சர் ஓரமாக சாப்பிட்டுட்டு இருக்காருன்னா அவரும் அப்பா தான். அப்புறம் ரெண்டு பேத்துக்கு வித்தியாசம் தெரியுது இல்லைங்களா? அப்போ பார்த்தோன்னே இவங்க அப்பா எப்படி இருப்பார்? அப்போ இவர் முரட்டுத்தனமாக மீசையெல்லாம் வச்சுக்கிட்டு நல்லா செயின்லாம் போட்டுக்கிட்டு ஆள் உட்காந்துருக்காரு அப்படின்னா வீட்டில் இவர் கொஞ்சம் வேல்யூவான ஆள். இந்த பக்கம் மிச்சர் ஒருத்தர் சாப்பிட்டு இருக்காரு, அவர் அப்பானா அது அப்போ புரிஞ்சுக்க வேண்டியது இல்லைங்களா? அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியன் எந்த கட்டத்தில் இருக்குது அதை பொறுத்து அவங்க அப்பாவுடைய தன்மை. அப்போ சூரியன் உச்சமா இருக்கா, அப்போ அவங்க அப்பா எப்படி இருப்பாருன்னு எங்களுக்கு ஒரு லாஜிக் இருக்கு. சூரியன் நீசமா இருக்கா, அதுக்கு ஒரு லாஜிக் இருக்கு. இதே மாதிரி சந்திரனுக்கு, செவ்வாய்க்கு, சுக்கிரனுக்கு. அப்போ நம்ம என்ன செய்யறோம்னா ஒரு ஜாதக திறந்தோடனே கிரகங்களை பார்க்குறோம், கிரகங்களை சிக்னிஃபிகேட்டராக எடுத்துக்கிறோம். அந்த கிரகங்களுக்கு சிறப்பு வேல்யூ இருக்குன்னா அந்த கிரகங்களை பற்றி பேசுகிறோம். அப்போ இதில் வந்து ரெண்டு வேறு கோட்பாடுகள் இருக்கு. இது ஒரு கிரகம் வந்து உச்சமாச்சுன்னா நன்மையும், நீசமாச்சுன்னா தீமையும் செய்யும். ஒரு கிரகம் சுப ஆதிபத்தியம் பெற்றுனா நன்மையும், அசுப ஆதிபத்தியம் பெற்றா தீமையும் செய்யும். சுபர் பார்வை பெற்றா நன்மையும், அசுபர் அது வந்து என்னன்னா அது பேசிக்காக வேற வேற astrology க்குள்ள போகுது. இப்போ நான் சொல்லக்கூடிய ராஜநாடி என்பது ஒரு கிரகம் அதிகாரம் ஆயிட்டா, அதிகாரம்ன்ற மீன்ஸ் ஒரு கிரகம் வக்ரமான அதிகாரம், பரிவர்த்தனை பெற்றால் அதிகாரம், சந்திலிருந்த அதிகாரம், இது மொத்தம் மூணுமே பிரதான அதிகாரம். அதுக்கப்புறமா வந்து ராகு எதுக்கு ஒன்னும் போல இருந்தால் அது அதிகாரம், உச்சமானாலும் நீசமானாலும் ஆட்சி பெற்றாலும் அதிகாரம். ஓகேங்களா? அப்போ இந்த 8 விதிகளுக்குள்ள ஒரு கிரகம் வந்துருச்சுன்னா அந்த கிரகம் தான் உங்களுடைய லைஃப்ல ரோல் எடுக்க போகுதுன்னு சிம்பிள். அப்ப சார் இது வந்து நன்மை செய்யுமா தீமை செய்யுமா? ரெண்டையுமே செய்யும். கண்டிப்பா வந்து ஒருத்தனுக்கு யாருக்கெல்லாம் வந்து கோர்ட்டு கேஸு, அரசு உத்தியோகம், அரசு வழியாக இருக்கோ அவங்களுக்கு அப்பாவுடைய அன்பே கிடைக்காது. சிம்பிள். யாருக்கெல்லாம் வந்து அம்மாவுடைய அன்பு கிடைக்குதோ அப்பாவுடைய அன்பு ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகும். அப்போ யாருக்கெல்லாம் வந்து பணம் நிறைய வருது, பணம் சம்பந்தமான பிரச்சனை இருக்கோ, லட்சுமின்ற பேர் இருக்கோ, இந்த சுக்கிரனுடைய தன்மையெல்லாம் இருக்காங்க. பேங்க்ல ஒர்க் பண்றவங்க யாரெல்லாம் பணத்தை கையாளுறாங்களோ அவங்களுக்குலாம் குடும்ப வாழ்க்கை சரி இருக்காது.
அப்போ இதனுடைய பாசிட்டிவ் இதனுடைய நெகட்டிவ் ரெண்டையும் சேர்த்து தான் செய்யும். அப்போ இந்த கிரகங்கள் அதிகாரமாகும் பொழுது இந்த கிரகங்களுடைய பாசிட்டிவ் நெகட்டிவை சொல்கிறோம். அப்போ ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் அதிகாரமாயிடுச்சுன்னா சுக்கிரனுடைய நெகட்டிவ் நடக்கும், சுக்கிரனுடைய பாசிட்டிவ் நடக்கும், சுக்கிரனுடைய தொழில் செய்வார், சுக்கிரனுடைய பேர் இருக்கும், சுக்கிரன் குறிக்கக்கூடிய வீடு இடம். அப்போ வந்து அவங்க வீட்டுக்கு சுக்கிரன் யாருக்கு பவராக இருக்கோ, ஒரு லட்சுமின்னு பேர் இருக்கலாம், ஸ்ரீன்னு பேர் இருக்கலாம், சுந்தரன் பேர் இருக்கலாம், திருன்னு பேர் இருக்கலாம். இவங்க வீடு போய் திரும்புகிற இடத்துல எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஒரு மளிகை கடை, இது திருமண மாளிகை இருக்கும், திருமண மண்டபம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது இருக்கும், சினிமா தேட்டர் இருக்கும், பியூட்டி பார்லர் இருக்கும், இல்லைன்னா ஏதாச்சும் துணி கடைக்கு பக்கத்தில் தான் அவங்க வீடு இருக்கும். காரணம் சுக்கிரன் அதிகாரமானதான் அந்த பேர். அப்போ இவங்களுடைய வாழ்க்கை முழுவதும் சுக்கிரனை சார்ந்தே இருக்கும். அப்போ இது ஒரு பேசிக். அப்போ என்னன்னா ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் பவராக இருக்கு, அந்த கிரகம் பவரானதான் இவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை நன்மை. இப்போ இதில் ரெண்டு கருத்து என்னன்னா, இப்போ நான் பிரச்சனைன்னு சொல்லிட்டேன், இந்த பிரச்சனையை மாத்துறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்குன்னா கண்டிப்பாக முடியாது. சரிங்களா? இப்போ நான் வந்து இப்படி இருக்கேன், என்னை பார்க்கறதுக்கு பார்க்க சகிக்கல. நான் இன்னொரு ஒரு ஹிந்தி படத்தில் பார்த்தேன், அந்த ஹீரோ அழகாக இருக்கிறாரு. ரெண்டு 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 நாளைக்கு தொடர்ந்து பூஜை பண்ணா நான் அது மாதிரி ஆயிரலான்னு சொன்னால் ஏற்றுக்குவீங்களா? அப்போ வாழ்க்கை மட்டும் எப்படி மாறும்னு நம்புறீங்க? உடம்பு மாறாது, முகம் மாறாது, அடையாளம் மாறாது, வாழ்க்கை மட்டும் மாறிடும். நான் ஏழ்மையிலேருந்து பணக்காரன் ஆயிருவேன், அதுக்கு ஒரு பரிகாரம் பண்ணால் நம்புறோம் இல்லைங்களா? இது நம்பிக்கை தான். அப்போ ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் இப்படி தான் வெளிப்படுத்தும் அப்படின்னா அந்த வாழ்க்கை அப்படி தான் வெளிப்படுத்தும்.
இப்போ பரிகாரம் பண்ணா பலிக்காதா?
பரிகாரம் பண்ணால் பரிகாரம் பண்ணுறவங்களுக்கு லாபம், உங்களுக்கு 5 நிமிஷம் லாபம் கிடையாது. ஏன்னா நான் தான் சொல்றேன் இல்லைங்களா, இது வந்து உங்களுடைய டிசைன். நம்ம இப்போ டிசைனை தான் ரீட் பண்றோம், அதனால தான் ஹோரர் ரீடர்.
அதை அக்செப்ட் பண்ணிக்கணும்.
அக்செப்ட் பண்ணாலும் பண்ணாட்டினாலும் வலிக்குத்தான் செய்யும்.
அதான் இல்ல, அதை அக்செப்ட் தான் பண்ண முடியும், அதுக்கு சொல்யூஷன் கிடையாதா?
அக்செப்ட் பண்ணவும் முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. தெரிஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்கிட்டு ஓட்டலாமே தவிர, இப்போ ஊசி போட்டால் வலிக்கும், ஏற்றுக்கிட்டாலும் வலிக்கும் இல்லைங்களா?
தெரிஞ்சுக்கலாம், அவ்வளவுதான்.
ஏற்றுக்காட்டாலும் வலிக்குன்ற மாதிரி போடுறது ஊசி தான், நல்லதான் நடக்குதுன்னு நம்ம மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு அதை தாங்கிக்கலாமே தவிர இல்லைங்களா? கொசு கடிச்சா தாங்க தேவையில்லை, தட்டி விடலாம். ஊசி போட்டால் என்ன செய்யணுங்க? கையை பிடிச்சிட்டு அமைதியாக இருக்கணும், குத்தி வெளியே எடுக்கிற வரைக்கும். அது மாதிரி தான் புரிஞ்சுக்கணுமே தவிர, இங்கே நீங்கள் விரும்பினாலும் விரும்பாட்டினாலும் உங்கள் வாழ்க்கை அப்படியே தான் போக போகுது. அப்போ என்னன்னா, எனது ஜாதகத்திற்கு என்ன விதி அதுதான் நடக்கும். நம்ம என்ன பூஜை போட்டாலும் என்ன உருண்டாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டுன்ற மாதிரி அது நடக்கும். அப்போ என்னன்னா, இதில் இன்னும் கொஞ்சம் அக்யூரசி போகணும். என்ன அக்யூரசி போகணும்னா, நீங்கள் இது மாறாதுன்னு தெரிஞ்சு போச்சு இல்லையா? இப்போ ரெண்டு விஷயம், ஒரு சிலர் வந்து இங்கோட நின்றுடுறாங்க, இதோட நின்று என்ன செஞ்சிடறாங்கன்னா அதுக்கு ஒரு தோஷம்னு பேர் வச்சு அதுக்கு பரிகாரத்தை போட்டு இது மாறுதோ மாறலே போராட ஆரம்பிச்சிடுறான். இதுக்கு மேலே அவங்க போகிறதே இல்லை. இதுல நாங்கள் சொல்றது என்னன்னா, இது என்னைக்கு சீராகும்ன்ற ஒரு கேள்வி, அல்லது இது எப்போ நடக்கும்? இப்போ வந்து ஒருத்தனுக்கு கல்யாணம் ஆகாது, அல்லது அவனுக்கு ரெண்டு கல்யாணம் தான் நடக்க போகுது அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் டேமேஜ் ஆயிருக்கு, இல்லைன்னா நன்மையாயிருக்கு. ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் உச்சமானாலும் நீசமானாலும் ஆட்சி பெற்றாலும் வக்ரமானாலும் பரிவர்த்தனையானாலும் சந்தில இருந்தாலும் அவருக்கு திருமண தடை இருக்குன்றதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஏன்னா சுக்கிரன்றது திருமணம். அப்போ இதுக்கு என்ன செய்யலாம்? சுக்கிரன் கோயிலுக்கு போயிட்டு வரலாமா அப்படின்றதோட அவங்க போயிடுறாங்க சிலர். இதுல இன்னும் கொஞ்சம் ஆழங்கால் பட்டவங்க இல்லைன்னா ஆராய்ச்சி செய்யணும்னு நினைக்கிறவங்க என்ன செய்யணும், இந்த சுக்கிரன் பிரச்சனையானதுனால இவருக்கு என்ன நடக்கும்னு சொல்லி திருப்பி ரிசர்ச்சுக்குள்ள போகும்போது இவருக்கு 29 30 வயசுக்கு மேலே ஆயிருது. இல்லைன்னா அதுக்கு முன்னால் பண்ணால் டிவோர்ஸ் ஆயிருது, பிரேக்கப் ஆயிருது. அப்போ 29 30க்கு மேலே ஆகும்பொழுது இவருக்கு எப்போ நடக்கும் அப்படின்ற கேள்வி. அப்போ இது என்ன செய்யணும், கோச்சார கிரகங்கள் எடுக்கிறாங்க. இன்னைக்கு கிரக நிலை, இன்னைக்கு கிரக நிலை இந்த ஜாதகத்தை எப்படி இயக்குகிறது?
அப்போ இவருடைய பிறப்பு கிரகங்கள், இன்னைக்கு நடக்கக்கூடிய கிரகங்கள் ரெண்டையும் அப்படியே இது பண்ணி அப்படியே சுற்றி ஜூம் பண்ணி பிடிச்சோம்னா ஒரு இடத்துல வந்து நிற்கும், ரெண்டு சிங்காகி நிற்கும். அப்போ இந்த பீரியட்ல இவருக்கு கல்யாணம் நடக்கும். அதோடு நிறுத்தலாமே தவிர இந்த விஷயத்தை முன்னாலேயோ பின்னாலேயோ கொண்டு வர முடியாது. அப்போ என்னன்னா ஒரு காலத்தை அனுமானிப்பதற்கான ஜோதிடத்துறை. இந்த ஜோதிடத்துறை என்பது இது வந்து ஸ்தான பலம் அப்படின்னு சொல்லாலும் கூட நம்ம வந்து என்ன செய்யறோம்னா, இது கிரகங்களுடைய கோச்சாரங்கள், கிரகங்களுடைய இருப்பு, கிரகங்களுடைய கூட்டு. அப்போ நான் என்ன சொல்றேன்னா மூணே மூணு ஸ்டெப் தான் ஜோசியம்ங்கிறது. அதிகார கிரகம், அப்புறமா இணைவு கிரகம், நடப்பு கிரகம். இதை வந்து பாரம்பரிய அஸ்ட்ராலஜர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா ஸ்தான பலம், அதுக்கப்புறமா வந்து யோக பலம், அதுக்கப்புறமா வந்து தாஜிக பலம். அது என்னன்னா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன செய்கிறது, இணையக்கூடிய கிரகங்கள் என்ன செய்கிறது, இயங்கக்கூடிய கிரகங்கள் என்ன செய்கிறது. அப்போ ஒரு மனிதனுடைய இயற்கை விதி எப்படி, அவனை சுற்றி அமைஞ்சிருக்கக்கூடிய சமூகங்கள் எப்படி அப்படின்றத யோக பலங்கள் சொல்லும். இவனுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்ன நடக்க போகிறது, இது வரைக்கும் என்ன நடந்தது, அடுத்து எப்பெல்லாம் இது நடக்குன்றத தாஜிக பலன்கள் சொல்லும். காம்ப்ளிகேட்டான ஒரு விஷயம். ஒருத்தவங்களுக்கு வந்து மனைவி ஜாதகம் பார்க்குறாங்க. நான் என்ன சொல்றேன்னா அவங்க மனைவி தவறிடுவாங்க, இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு பெரிய நோய் இருக்குன்னு சொல்கிறேன். அப்போ அவங்களுக்கு கேன்சர், ஓகேங்களா, சொல்லி ரெண்டாவது நாள் வந்து அவங்க தவறிடுறாங்க, ஓகேங்களா. அவர் என்ன கேட்குறாருன்னா, நான் ஒரு ஜோசியர்கிட்ட போனேன், இந்த பெண்ணுக்கு 70 வயசு வரைக்கும் ஆயுள் இருக்கு, உங்களுடைய முறை தவறிய கவனிப்பால் தான் அந்த பெண்ணு செத்து போச்சு, இது ஒரு பெரிய சாபம் ஆயிடுச்சு, பரிகாரம் பண்ணு சொல்லிக்கிறார் ஜோசியர். அந்த ஆளுக்கு இப்போ என்ன நடக்குது மனசுக்குள்ளனா, மனசளவுல பெரிய போராட்டத்துக்குள்ள மாட்டிக்கிட்டார். இந்த பிள்ளையை நான் ஒழுங்கா பார்த்துருந்தா பெரிய அளவில் போயிட்டார். அப்போ என்ன செய்யறாருன்னா, ஒரு வாரம் என்ன நிம்மதியாக தூங்க விடவே இல்லை. தொடர்ந்து ஃபோன் அடிக்கிறாரு, மெசேஜ் பண்றாரு, இந்த என் பொண்டாட்டி நானே சாவடிச்சிட்டேனா, அதுக்கு ஆயுசு இருக்கா, திருப்பி பார்த்து சொல்லுங்க, நான் காசு தரேங்கிறாரு. செத்தவங்க ஜாதகத்தை எதுக்கு பார்க்குற, எல்லாம் விதிப்படியாக இல்லை. ஒரு ஜோசிக்காரர் சொல்லிட்டாரு, இது வந்து ஒரு பெரிய சாபமாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி இன்னைக்கு காலையிலே நேற்று நைட்டோ கேட்டிருக்காரு, டாக்டருக்கு ஏதாச்சும் தப்பு பண்ணியிருப்பாங்களான்னு கேட்குறாரு. ஆக மொத்தம் அவங்க மைண்டுக்குள்ள என்ன ஆயிடுச்சு, இது ஏதோ மிஸ்டேக்னால தான் செத்து போயிட்டாங்க, இவங்க சாகிறதுக்கு விதி இல்லை, 70 வயசு வரைக்கும் ஆயில் இருக்குன்னு சொல்லி. அந்த மாதிரி இது மாதிரி ஃபேக்காலாம் ஜோசியங்கள் கொடுக்குற இது மாதிரி எதுக்கு கொடுக்குறாங்கன்னா, இவங்களுடைய தொல்லை தாங்க மாட்டாங்க தான், இல்லைன்னா அவங்க சம்பாதிக்கிறதுக்காக கொடுக்குறாங்க. அப்போ பியூர் astrology ங்கிறது கிரகங்களை பயன்படுத்துவது, அதன் வழியில பார்க்குறது. அப்போ திருப்பியும் சொல்றது, எந்த ஜோதிட நூல் படித்தாலும் எந்த வீடியோ பார்த்தாலும் மூணே மூணு ஸ்டெப்பு. ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன செய்யும், இதுக்கு நிறைய ரூல்ஸ் இருக்கு, எல்லா ரூல்ஸும் ஒரு இடத்துல தான் நிற்கும். அடுத்து இந்த கிரகங்களுடைய கூட்டுகள் என்ன செய்யும், அடுத்து இந்த கிரகங்களை நகரக்கூடிய கிரகங்கள் என்ன டிஸ்டர்ப் பண்ணும், இந்த மூணு தான் ஸ்டெப். இதுக்கு மேலே ஸ்டெப்பு கிடையாது. இதை வந்து பாரம்பரிய astrology இன் வேதிக் astrology யினுடைய கிளைகள் என்ன சொல்றாங்கன்னா, ஹோரா மற்றும் தாஜிகம் தான் சொல்றாங்க. ஹோரால வந்து இணைவுகளும் நிலைகளும், தாஜிகத்துல வந்து தசாபுத்தியும் கோச்சாரத்தை எடுக்கிறாங்க. இவ்வளவுதானே தவிர வேற எதுவும் இல்லை. இதை வந்து நீங்க பேசிக்கா அடிப்படையாக புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா இதை நீங்க பார்ட்டா பிரிச்சுட்டு இந்த இணைவு கிரகங்களை எப்படி ஹேண்டில் பண்றது, அதிகார கிரகங்களை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னா அதுல பலன் ஈஸியாக வந்துடும். இது எப்போ நடக்கும்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நடப்பு கிரகங்கள்ல வந்துடும். ரொம்ப சிம்பிள். இதை நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ள இன்னும் தெளிவாக அதிகார கிரகம்னா என்ன, அதை எப்படி பார்க்கணும்.
ஜாதக பலன் வந்து முறையான பலன் அப்படின்னா அடிப்படையா எப்படி இருக்கணும் அப்படின்னு எங்களுக்காக நீங்க சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி.